ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
முதலாவதாக பெயர் சிவகுரு, படிப்பு பிடெக் ஐடி முடிச்சிருக்காங்க. ஒர்க்கு பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறாங்க. சேல்ரி 3 லேக்ஸ் வருதுங்க. பிறந்த தேதி 23/4/1996, நேரம் 1:14 PM, கிழமை செவ்வாய், ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை 2, லக்னம் கடகம். இவருக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா தங்கச்சி ஒன்று. தந்தை பெயர் குமாரசாமி, பேங்க் கரூர் வைசியாவில் ஒர்க் பண்ணுறாங்க. தாயின் பெயர் செந்தமிழ் செல்வி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. வேட்டுக்கொன்றில் இவங்க வந்து குருகுலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஆத்தூர் சோழி அம்மன். இவங்களுடைய முகவரி பார்த்திங்கன்னா கரூரில் இருக்காங்க. சொத்து விவரம்: சொந்த வீடு, வீடு 1 கோடி மதிப்பில் இருக்குது. காலி இடம் 1 கோடி மதிப்பு. ஃபேமிலி இன்கம் வந்து 3 லேக்ஸ் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பார்த்திங்கன்னா நல்ல குடும்பம், படிப்பு, எனி டிகிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி அசோக், படிப்பு பிஇ படிச்சிருக்காங்க. ஒர்க்கு பார்த்திங்கன்னா பெங்களூரில் ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. சேல்ரி 75,000. பிறந்த தேதி 28/2/1999, நேரம் 12:03 PM, கிழமை ஞாயிறு, ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம் இரண்டாம் பாதம், லக்னம் ரிஷபம். இவருக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க பார்த்திங்கன்னா தம்பி ஒன்று. தந்தை பெயர் பாலுசாமி, டெக்ஸ்டைல் ஓனாக வச்சுருக்காங்க. தாயின் பெயர் கவிதா. வேட்டுவ கவுண்டரில் இவங்க வந்து பிள்ளை வேட்டுவருங்க. குலதெய்வம் பார்த்திங்கன்னா குங்கும காளியம்மன். முகவரி கரூரில் இருக்காங்க. சொந்த வீடு, நாலு வீடு வாடகைக்கு விட்டுருக்காங்க. 25,000 வருது. 2 சென்ட் இடம், தோட்டம் 6 ஏக்கர் இருக்குது. ஃபேமிலி இன்கம் வந்து 2 லேக்ஸ் வந்து வருதுங்க. எதிர்பார்ப்பு ஐடியில் எதிர்பார்க்குறாங்க. நல்ல படிப்பு, நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் யோகேஸ்வரன், படிப்பு பிகாம் எம்பிஏ முடிச்சிருக்காங்க. ஒர்க்கு பார்த்திங்கன்னா சீனியர் ஹெச்ஆராக எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி பார்த்திங்கன்னா 45,000. பிறந்த தேதி 20/3/1998, நேரம் 12:05 AM, கிழமை வியாழன், ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை ஒன்றாம் பாதம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சக்திவேல், பிகாம் ஆடிட்டராக ஒர்க் பண்ணுறாரு. தாயின் பெயர் சித்ரா, எம்ஏ பிஎட் முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. வேட்டுவ கவுண்டரில் இவங்க வந்து குன்னாடி வேட்டுவருங்க. குலதெய்வம் பார்த்திங்கன்னா கரியகாளியம்மன். இவங்க முகவரி வந்து கோவையில் இருக்காங்க. சொத்து விவரம்: சொந்த வீடு இருக்குது, வாடகை 38,000 வருது. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜம்பு கீர்த்தி, படிப்பு பிஇ ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் படிச்சிருக்காங்க. ஒர்க் பார்த்திங்கன்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணுறாரு. சேல்ரி மந்த்துக்கு வந்து 1.5 லேக்ஸ் வந்து வருது. பிறந்த தேதி 27/7/1991, நேரம் 12:12, கிழமை சனி, ராசி மகரம், நட்சத்திரம் உத்ராடம் 4, லக்னம் மேசம். இவருக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சந்திரன், தாயின் பெயர் ஈஸ்வரி. வேட்டுவ கொன்றுல மூல வேட்டுவருங்க. குலதெய்வம் பெரிய காண்டியம்மன். முகவரி ஈரோட்டில் இருக்காங்க. சொத்து விவரம்: சொந்த வீடு மட்டும் இருக்குது. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் தியானேஸ்வரன், படிப்பு பிஇ படிச்சிருக்காருங்க. ஒர்க்கு பார்த்தீங்கன்னா விஏஓ மதுராந்தகம், சேலரி 40,000. பிறந்த தேதி 21/12/1992, நேரம் 12:16 AM, கிழமை திங்கள், ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம் இரண்டாம் பாதம், லக்னம் கன்னி. இவருக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கை ஒன்று. தந்தை பெயர் எஸ் வெங்கடாச்சலம், எம்ஏ படிச்சிருக்காரு, விவசாயம் பார்க்குறாரு. தாயின் பெயர் எஸ் வசந்தா, பிஎஸ்சி பிஎட் படித்து முடிச்சிருக்காங்க, ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. இவங்க வந்து பாட்டாளி வேட்டுவருங்க. குலதெய்வம் பத்ரகாளி அம்மன். முகவரி கொளத்தப்பாளையம். சொத்து விவரம்: சொந்த வீடு, விவசாய பூமி 7 ஏக்கரா இருக்குது, ஃப்ளாட்டு 4 இருக்குது. ஃபேமிலி இன்கம் வந்து 85,000 வருதுங்க. எதிர்பார்ப்பு கவர்மெண்ட் ஜாப்பில் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் நவீன் ராஜா, படிப்பு பிஇ படிச்சிருக்காருங்க. வேலை ஐடி ஒர்க், ஜோஹோ கார்ப் சென்னையில் வந்து ஒர்க் பண்ணுறாரு. சேல்ரி 1,50,000. பிறந்த தேதி 2/9/1995, நேரம் 4:05 PM, கிழமை சனி, ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் மகரம். இவருக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று. தந்தை பெயர் சுந்தர்ராஜன் லேட், தாயின் பெயர் அன்பரசி. இவங்க வந்து வேட்டுவ கவுண்டரில் கரடி வேட்டுவருங்க. குலதெய்வம் செல்லாண்டியம்மன், மாரியம்மன். முகவரி பார்த்திங்கன்னா மாரப்பாளையம், நொய்யல். சொத்து விவரம்: சொந்த வீடு, தோட்டம் 2 ஏக்கரா இருக்குது. சொத்து மதிப்பு 1 கோடி. வீட்டு மனை 5 சென்ட்டில் இருக்குது. ஃபேமிலி இன்கம் 1,75,000 வருது. எதிர்பார்ப்பு பார்த்திங்கன்னா நல்ல குடும்பம், எனி டிகிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் மகேந்திரன், படிப்பு ட்ரிபிள் இ முடிச்சிருக்காருங்க. வேலை எலக்ட்ரீஷியன், திருப்பூரில் ஒர்க் பண்ணுறாரு. சேலரி பார்த்திங்கன்னா 50,000. பிறந்த தேதி 3/9/1993, நேரம் 1:53 PM, கிழமை வெள்ளி, ராசி மீனம், நட்சத்திரம் உத்திரட்டாதி மூணாம் பாதம், லக்னம் தனுசு. இவருக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணன் ஒன்று, சுபம். தந்தை பேர் முத்துசாமி, தாயின் பெயர் பச்சியம்மாள். வேட்டுவ கொண்டுள்ள பூவாணி வேட்டுவருங்க. குலதெய்வம் அங்காளம்மன். முகவரி பொறவிப்பாளையம். சொத்து விவரம்: சொந்த வீடு, காடு 1 ஏக்கரா இருக்குது, 50 சென்ட் இடம், சொத்து மதிப்பு 1 கோடி. ஃபேமிலி இன்கம் வந்து 70,000 வந்து வருதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம், 10th 12த்தாக இருந்தாலும் போதும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே விஜய் கிருஷ்ணன், படிப்பு பிஇ, வேலை ஐடி சாஃப்ட்வேர் இன்ஜினியராக சென்னையில் ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி 1,40,000. பிறந்த தேதி 8/9/1993, நேரம் 2:16 PM, கிழமை புதன், ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி ஒன்றாம் பாதம், லக்னம் தனுசு. இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று, அவங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க. பிஇஎம்எஸ் முடிச்சுட்டு யூஎஸ்ஏல வந்து ஒர்க் பண்ணுறாங்க. தந்தை பேர் கிட்டுசாமி, பிஏ படிச்சிருக்காரு. தாயின் பேர் ஜெயந்தி, எம்ஏ படிச்சிருக்காங்க. இவங்க வந்து கொங்கு வேட்டுவ கவுண்டரில் மூல வேட்டுவருங்க. குலதெய்வம் பொன்காளி அம்மன். முகவரி பார்த்திங்கன்னா திருப்பூர். உங்களுக்கு வந்து 2 ஏக்கரா காடு இருக்குது, 1 கோடி சொத்து மதிப்பு. ஃபேமிலி இன்கம் வந்து 2 லேக்ஸ் வந்து வருதுங்க. எதிர்பார்ப்பு ஐடியில் இருக்கக்கூடிய பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் வி ஸ்ரீதரன். படிப்பு டிப்ளமோ EEE படிச்சிருக்காரு. வேலை பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் கேபிள் நெட்வொர்க் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. சேலரி பார்த்தீங்கன்னா 1 லேக் வந்து வருது. பிறந்த தேதி 1/1/1993, நேரம் 7:53 AM, கிழமை வெள்ளி, ராசி மீனம், நட்சத்திரம் உத்திரட்டாதி, லக்னம் மகரம். இவருக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கை ஒன்று, தங்கைக்கு வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் ஆர் வெங்கடாச்சலம், லைன் இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ணுறாரு. தாயின் பெயர் சகுந்தலா. வேட்டுவ கவுண்டரில் இவங்க வந்து வேந்த வேட்டுவ கவுண்டருங்க. குலதெய்வம் சடையப்ப சுவாமி. முகவரி பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம்ங்க. சொத்து விவரம் சொந்த வீடு, பூமி ஒரு ஏக்கரா இருக்குது. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம், எனி டிகிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் மோகன்ராஜ். படிப்பு BE mechanic படிச்சிருக்காருங்க. வேலை இன்ஜினியராக கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 50,000. பிறந்த தேதி 17/11/1995, நேரம் 1 PM, கிழமை வெள்ளி, ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம் பாதம் 3, லக்னம் கும்பம். இவருக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணன் ஒன்று, அண்ணனுக்கு வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் ராஜவேல், விவசாயம் பண்ணுறாரு. தாயின் பெயர் ஆர் சாந்தி. வேட்டு கொன்றில் இவங்க வந்து மாச்சாடி வேட்டுவருங்க. குலதெய்வம் ஸ்ரீ பொன்காளியம்மன் எழுமாத்தூர். முகவரி பார்த்தீங்கன்னா குட்டிமைக்கம்பட்டி, திருச்செங்கோடு. சொத்து விவரம் நிலம் 6.5 ஏக்கரா இருக்குது. சொந்த வீடு இருக்குது. ஃபேமிலி இன்கம் வந்து 50,000 வந்து வருது. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். உங்களால் மற்றவங்களும் பயன்பெறட்டும். நன்றி.